Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. கர்நாடகா மற்றும் கேரள மாநிலங்களில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை தீவிரமாக பெய்வதன் காரணமாக கர்நாடகாவில் உள்ள கிருஷ்ணராஜசாகர் மற்றும் கபினி அணைகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளன. இரு அணைகளிலிருந்தும் தண்ணீரை காவிரி ஆற்றில் கர்நாடக அரசு திறந்துவிட்டுள்ளது. நேற்று மதியம் நிலவரப்படி வினாடிக்கு ஒரு லட்சம் கன அடிக்கும் அதிகமாக தண்ணீர் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. இன்று காலை முதல் வினாடிக்கு ஒரு லட்சத்து முப்பதாயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்படுகிறது. கர்நாடக அணைகளிலிருந்து வரும் தண்ணீர் தமிழக கர்நாடக எல்லையான பிலிகுண்டுலு வழியாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்று காலை நிலவரப்படி ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. ஒகேனக்கல் அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. நீர்வரத்து கடுமையாக அதிகரித்ததன் காரணமாக ஒகேனக்கல் அருவிகளிலும் காவிரி கரையோரமும் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. ஒகேனக்கல்லில் பரிசல் இயக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் மேட்டூர் அணையின் நீர்வரத்தும் அதிகரித்து வருகிறது. அணையிலிருந்து வினாடிக்கு ஐம்பதாயிரம் கன அடிக்கு மேல் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. ஆனாலும் மேட்டூர் அணை இந்த ஆண்டில் ஐந்தாவது முறையாக நிரம்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காவிரி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர், அரியலூர், கடலூர் மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆற்றங்கரைகளில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி அரசு அறிவுறுத்தியுள்ளது.